இந்த 8 மாதம் தேவன் நம்மை கிருபையாய் நடத்தினார்கள், அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தினார்கள். அதில் சந்தேகமே இல்லை. அவ்வளோ அற்புதமாக கர்த்தர் நம்மளை நடத்தினாங்க. அதுக்காக நன்றி செலுத்துவோம். புதிய மாதத்தை தந்திருக்கிறார். இந்த 8 மாதத்தை மாதிரி மீதி இருக்கிற 4 மாதம் இருக்காது. இந்த 8 மாதத்தில் நீங்கள் பெற்ற நன்மை, நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை விட பல மடங்கு இந்த 4 மாதத்தில் இருக்கும். கரங்களை தட்டி ஆமென் ஆமென். தேவனுடைய வார்த்தை பல மடங்கு இருக்கும், எண்ணவே முடியாது உங்களால். ஆமேன் ஆமேன் ஆமேன். பல மடங்கு இருக்கும். ஆமேன் ஆமேன். நீங்கள் எவ்வளோ நம்ப முடியுமோ நம்பிடுங்க. உங்கள் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கலாம். நான் பேசுகிறத நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் அப்படியே மாற்றிடுவார். ஆமேன் ஆமேன் ஆமேன். பண விஷயத்துலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, எல்லா விதத்துலையும் தேவன் உங்களை பல மடங்கு உயர்த்துவது நிச்சயம். ஆமேன் ஆமேன். சொல்லுங்கள், இந்த 8 மாதம் என்னை நீங்கள் நடத்தி வந்ததுக்காக நன்றியப்பா. என்னை என் குடும்பத்தையும் நடத்தி வந்ததுக்காக நன்றி. ஊழியக்காரருடைய வார்த்தையின்படி மீதி இருக்கிற அந்த 4 மாதம் அந்த 8 மாதத்தில் நான் பெற்றுக்கொண்ட நன்மையை விட பல மடங்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பேன், நன்மையை தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. அது அப்படியே என் வாழ்க்கையில் நிறைவேற நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். ஆமென். என்னை ஒப்பு கொடுக்குறேன், முழுவதுமாய் ஒப்பு கொடுக்குறேன். இந்த 4 மாதத்தில் என் வாழ்க்கையில் பரலோகம் என்ன செய்யணும்னு சித்தம் வச்சுருக்குதோ அது நிறைவேற என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். இந்த 4 மாதத்தில் என்னை கொண்டு என் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மை செய்யணும்னு நீங்கள் திட்டம் வச்சுருக்கிறீங்களோ அது ஒன்று விடாமல் நிறைவேறதுக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். ஆமேன் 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 ஆமேன்.